ஒரு கட்சியினுடைய பிரதிநிதியினுடைய வாக்குமூலத்தை பாருங்க, எவ்வளவு பெரிய வன்மா இருக்கு பாருங்க. சாதி வெறிகள் என்ன சொல்ல கையாண்டு அந்த மக்களை இழிவுபடுத்துவாங்களோ அந்த சொல்லை இங்க இவர் கையாளுறார்.
உங்ககிட்ட எதிர்பார்க்க முடியல சத்யன்.
இல்ல
இது எப்படிங்க அவர்
என்ன சத்யன்?
ஒரு முப்பத்தைந்து
அதிமுக பிரதிநிதி இப்படி பேசலாமா? எம்ஜிஆர் எம்ஜிஆர் வாங்கின வாக்கு யார் வாக்குங்க? ஜெயலலிதா அம்மா இருந்த வரைக்கும் அந்த மக்கள் எவ்வளவு பெரிய பட்டியலின மக்களுடைய வாக்குகளை வாங்கியிருக்காங்க. இவர் நசுக்கப்பட்டவர்கள் பிதுக்கப்பட்டவர்கள் கிண்டல் பண்றாருங்க.
இல்ல இல்ல சாயம் பூசினது முடிஞ்சதா?
அந்த மக்கள் வாக்கு போடலன்னா உங்க நிலைமை என்னங்க?
சாயம் பூசின வேலை முடிஞ்சா?
சரி
இல்லைங்க, நீங்க தாங்க வந்து
முப்பத்தைந்து
இல்லைங்க, அந்த வார்த்தை
வாய
நிமிடங்கள்
சரியா?
விட்டீங்க, நீங்க தான்
இல்ல இல்ல முப்பத்தைந்து நிமிடங்கள்
இல்ல சத்யன், அந்த வார்த்தை சரியா?
வாய விட்டீங்க. சாதி வெறியர்கள் அப்பட்டமா ப ரஞ்சித்துக்கு எதிராக, மாரி செல்வராஜுக்கு எதிராக சமூக வெளி வெளித்தளங்கள்ல இந்த வார்த்தையை பயன்படுத்தி கிண்டல் பண்றாங்க. அந்த வார்த்தையை கொண்டு வந்து ஒரு ஒரு தமிழ்நாட்டை ஆண்ட கட்சியினுடைய ஒரு எதிர்கட்சியினுடைய பிரதிநிதி வந்து நசுக்கப்பட்டவர் பிதுக்கப்பட்டவர் குத்தி காட்டி இழிவுபடுத்துறாருங்க.
இப்ப பேசலாமா? இல்ல இப்ப பேசலாமா?
சொல்லுங்க, நீங்க
இப்ப பேசலாமா?
என்ன வன்மை இது?
சொன்னது கரெக்டா?
முப்பத்தைந்து நிமிடங்கள் நான் பேசாம இருந்தது காரணம் எங்கேயும் இடைமுடிக்கல.
நீங்க பேசுறதெல்லாம் இவ்வளவு
நீங்க
இல்லைங்க,
அபத்தமா இருக்க,
பேசுறவங்க இல்ல, அது உங்க கருத்துங்க.
நீங்க தாராளமா
எவ்வளவு அபத்தமா இருக்கு.
நீங்க தான் அதை கேவலப்படுத்துறீங்க.
பேசுங்க சத்யன். இல்ல சத்யன்,
நீங்க தான் கேவலப்படுத்துறீங்க.
நீங்க வந்து வாக்கு வங்கிக்காக
நசுக்க
சத்யன்
உங்க வாக்கு சரி சானவாஸ் பேசுங்க பேசுங்க.
நசுக்கப்பட்ட இப்ப நீங்க யார சொன்னீங்க? நீங்க நசுக்கப்பட்டவர் பிதுக்கப்பட்டவர் யார சொன்னீங்க?
நான் சொல்றேன், நீங்க பேசுங்க சானவாஸ்.
நான் நான் கேட்கிறேன், நசுக்க நசுக்க நீங்க விமர்சனமே இல்ல, அது இழிவுபடுத்திருக்கீங்க, கொச்சப்படுத்துறீங்க,
கேட்கற தைரியம் இல்லையா? பேசுற விமர்சனத்தை கேட்கற தைரியம் இல்லையா? இது அது நீங்க சொல்லாதீங்க. நான் பேசி முடிச்சிடறேன்.
இல்ல இல்ல சத்யன்,
நான் பேசி முடிச்சு
கொச்சப்படுத்துறீங்க.
இல்ல
நீங்க நீங்க
உங்க நேரத்துல சொல்லுங்க.
சத்யன்,
நான் பேசி முடிச்சிடறேன்.
கொச்சப்படுத்துறீங்க.
ஒரு நிமிஷம் இருங்க.
நான் பேசி முடி பிரதர், நான் பேசி முடிச்சு உங்க
என்ன அதுக்கு பதில் சொல்லுங்க முதல்ல, அதுக்கு பதில் சொல்லுங்க.
சரி
நேரத்துல ஏன்
நீங்க நீங்க
சத்யன்,
ஏன் மடை மாத்துறீங்க?
சொன்ன நீங்க சொன்ன
சரி
ஏன் மடை மாத்துறீங்க
நீங்க சொன்ன அருவருப்பான சொல்லாடலுக்கு பதில் சொல்லுங்க முதல்ல,
சரி, இல்ல அந்த வார்த்தை தவறு தானே?
பிரதர்?
அதுக்கு பதில் சொல்லுங்க.
அது தவறு தானே?
இதான் இந்த மாதிரி தான் பொது வழியில விமர்சனம் வச்சு
அது தவறு தானே?
இல்ல நீங்க தான் பண்ணீங்க,
அவங்கள தூண்டுறதே உங்க
நீங்க விமர்சனம்
நீங்க தான்
வேலை இதான்.
வைங்க, நீங்க விமர்சனம் வைங்க
பண்ணீங்க.
என்னங்க அது?
சத்யன்.
எடப்பாடி
இத பொது
நீங்க சொன்ன
இந்த இந்த சொல்லை நான் என்ன சொல்றேன்,
வெளியில்
வார்த்தையை ஏற்றுக்கொள்ள முடியாதுங்க.
இல்ல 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 நெறியாளர்
இல்ல பிரதர், நான் வேணா நான் வேணா உட்காந்துக்கிறேன்.
சொல்லுங்க.
நெறியாளர் நான் என்ன சொல்றேன், இவர்
நீங்க விவாதத்தை நடத்துங்க.
இல்ல என்ன என்ன
இங்க பயன்படுத்தின
இல்ல அவரையும் கேட்க மாட்டீங்க, அவரும்
செய்யணுங்கிறீங்க?
இவர் இங்க இல்லங்க
பேசுவாரு, நீங்களும் பேசுவீங்க,
நீங்க சொன்ன வார்த்தை சரியா?
இல்லங்க
எல்லாரும் பேசுவீங்க. நான் எதுக்கு வரணும்?
நீங்க சொன்ன வார்த்தை சரியா?
இல்ல இல்ல அது நீ ஒன்னா நீங்க பேசுங்க,
இல்லங்க
சரியான்னு சொல்லுங்க.
அவர் பேசணும்.
நான் என்ன சொல்றேன், இவர்
சரின்னு சொல்லுங்க, நாங்க ஒண்ணும் பேசல.
ஒன்னா நீங்க பேசுங்க, அவர் பேசணும்.
இவர் இவர் இங்க யூஸ் பண்ண
சரின்னு சொல்லுங்க.
நீங்க பேசுங்க,
சரி இருங்க,
வார்த்தை, இப்ப நான் நான் இங்க யூஸ் பண்ண வார்த்தை என் கட்சி தலைவர் கட்சி
அவர் பேசணும். யார் நெறியாளர்?
அடுத்த கட்டத்துக்கு எடுத்து.
சரி இருங்க இருங்க இருங்க.
தலைவருடைய வார்த்தைகள், என் கட்சியினுடைய அதிகாரப்பூர்வ வார்த்தைகள்.
சரி சரி சரி
இவர் இங்க யூஸ் பண்ண சொல்லாடல, இவர் கட்சி தலைவர் எடப்பாடியை ஒரு அறிக்கை வெளியிட சொல்லுங்க, அதுல அந்த வார்த்தையை பயன்படுத்த சொல்லுங்க.
சரி சரி, ஓகே ஓகே ஓகே,
துணிவு இருக்கா? தைரியம் இருக்கா? எடப்பாடி பழனிசாமி நாளைக்கு ஒரு அறிக்கையில நசுக்கப்பட்டவர்கள் பிதுக்கப்பட்டவர்கள் அப்படின்னு சொல்ல சொல்லுங்க.
சரி சரி, ஓகே. ஷானவாஸ் சொல்லுங்க.
பேசி.